நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் உங்களுக்காக ஒரு பயனுள்ள குறிப்பு தான் சொல்லப்போகிறேன். இன்று வாழைத்தண்டு பற்றி பார்க்கலாம். வாழைத்தண்டு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள்தான் நமக்கு. வாழைத்தண்டிலிருந்து அதன் சாற்றை எடுத்து நாம் குடித்து வரும்பொழுது என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்கும் என்று எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுக்காக கூறுகிறேன். வாழைத்தண்டு சாற்றிற்கு சிறுநீரை பெருக்கும் தன்மை உண்டு. எனவே இது தேவையற்ற உடல் பருமனை குறைக்கும். சிறுநீரக கற்கள் விரைவில் கரையும். குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது வாழைத்தண்டு ஜூஸ் குடித்து வர வேண்டும். இதனால் தோல் நோய், இருமல், காது நோய், கர்ப்பப்பை நோய், மஞ்சள் காமாலை, விஷக்கடி வலி, இதர நோய்களுக்கு வாழைத்தண்டு மிகச்சிறந்த மருந்தாக திகழ்கிறது. இந்த பயனுள்ள குறிப்பு உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு குறிப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.